வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அறுநூறு what B L D C motor சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம போட்டது கிடையாது. மோட்டரே இவங்க செகண்ட்ஸாக வாங்கி போட்டிருக்காங்க வேறு யார்கிட்டயோ. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா மூடி உடஞ்சிருக்கு. இந்த அறநூறு வாட்ஸில் மேஜராக அந்த மூடி தான் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகுது. கரை கடிக்கிறது, தூக்கம் செய்யும் போது பார்த்திங்கன்னா அலுமினியன்றதுனால தண்ணியில் நல்லா ஊறி இருக்கும். சும்மா லைட்டாக அடித்தா பட்டுன்னு கிழிச்சிரும். இந்த இடத்துல நேராக கிழிச்சி தண்ணி உள்ளே போயிருக்கு. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா போர்டெலாம் இவங்க மாற்றிருக்காங்க யாருக்கிட்டேயோ போயிட்டு ஒன்ஸு. கனெக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா போடாமல் சும்மா டேப் அடித்து வச்சுருக்காங்க. இன்சுலேஷன் டேப்லாம் அடிச்சிங்கன்னா இது தாங்காது, உள்ளே ஹீட் ஆகும்போது பேந்துட்டு வந்துடும். பயங்கர டேமேஜாக இருக்குது உள்ளே ஃபுல்லாகவே சேரும் சகதியுமே. இதை நான் கழுவி இருக்க மோட்ரு கழுவுனது எந்த கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக சுத்தமாக ரொட்டேட்டே ஆகலை மோட்டாரு. பேரிங் ரெண்டும் மாற்றி ஆகணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் மேக்னெட் உடஞ்சிருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி ஆகணும். ஏன்னா கொஞ்சம் கூட ஷேக்கிங் இல்லை. மேக்னெட் உடஞ்சாதான் அந்த மாதிரி ஷேக்கிங் இல்லாமல் இருக்கும். கழட்டி பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட்ன்றதை பார்ப்போம். போர்டு வந்து போயிடுச்சு. போர்டு இந்த மூடி மேக்னெட் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு பேரிங்கு, சீல்டு, ஆயில் எல்லாமே மாற்றி ஆகணும். பார்ப்போம் கழட்டி பார்த்துட்டு என்ன கண்டிஷனில் இருக்குது. மேக்னெட் உடையல அப்படின்னா ஓகே. மேக்னெட் உடஞ்சிச்சின்னா மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சரி பண்ணுறது ஈஸியான வேலை கிடையாது. ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும். வேறு மேக்னெட் ஆர்டர் போட்டு எடுத்து பேஸ்ட் பண்ணி அதுக்கு டியூப் வந்து பார்த்திங்கன்னா மேலே கவர் பண்ணணும், பேஸ்ட்டு பண்ணணும். போட்டு கவர் பண்ணால் மட்டும்தான் மேக்னெட் நிற்கும், இல்லைனா உடஞ்சிட்டு போய்டும். கழட்டிட்டு பார்ப்போம். மோட்ரை ஒரு வழியாக கழட்டியாச்சு. ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் மோட்டரை கழட்டிட்டோம். என்ன கண்டிஷனில் இருக்குது பாருங்கள் மோட்ரு. மோட்டார் ரிப்பேர் வந்துச்சு அப்படின்னா தண்ணி உள்ளே போச்சு அப்படின்னா ஒரு ஒன் வீக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா பரவாயில்ல. ரெண்டு மாதமாக எடுத்து வச்சுருக்காங்க. தண்ணி உள்ளே பூரா அப்படியே துரு பிடிச்ச மாதிரி பிடிச்சி அப்படியே இருக்குது பாருங்கள். மொத்தமும் போயிடுச்சு. இந்த மோட்டார் கண்டிப்பாக சர்வீஸ் பண்ண முடியாது. சர்வீஸ் பண்ணுறதுக்கு புது மோட்டார் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த மோட்டாரோட மேக்னெட் பாருங்கள் பூரா தூள் தூளாக உடஞ்சி போய் கிடக்கு தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால. ஏன்னா இது வந்து பேஸ்ட்டு போட்டு தான் மேக்னெட்டை ஒட்டியிருக்காங்க. இது வந்து மேக்னெட் வந்து உடஞ்சிருக்கு ஆல்ரெடியே. பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மேக்னெட் மொத்தம் ஒரு ஆறு மேக்னெட் உடஞ்சிருக்கு தூள் தூளாக. இது இந்த ரஸ்ட் இருக்கிறதுனால தெரியல நமக்கு. மேக்னெட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இது ஒரு பீஸ் மேக்னெட் பீஸு. ஏதோ ஒன்று ரெண்டு உடஞ்சிருந்தால் ஆர்டர் பண்ணி வாங்கி ரெடி பண்ணலாம். அப்படி ரெடி பண்ணி ஏழு எட்டாயிரம் செலவு பண்ணுறதுக்கு இவங்க இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டாங்கன்னா புது மோட்ரு வாங்கிட்டு போயிடலாம். இதை சர்வீஸ் பண்ணி போகிறதுக்கு ஃபுல்லாகவே தூள் தூளாக உடஞ்சிருச்சு. மேக்னெட் உடையாமல் மற்றது வைண்டிங் பண்ணாலும் வேறு என்ன பண்ணியிருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் இன்னும் செக் பண்ணல. மேக்னெட் எடுத்து தான் செக் பண்ணுவோம். ஆனால் மெயின் வந்து மேக்னெட்டு மேக்னெட் உடஞ்சி ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே பாருங்கள் சேறு எப்படி இருக்குன்னுட்டு. சும்மா நார்மலான தண்ணி தான் உள்ளே போயிருக்குன்னு பார்த்தா தண்ணி ப்ளஸ் மேக்னெட், இதுவுமே ஒரு பீஸ் மேக்னெட்டு எப்படி இருக்குது பாருங்கள், ஒட்டி இருக்குது மேக்னெட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்படியே செட்டோட ஓட்டுது. ஃபுல்லாகவே மேக்னெட்டு தான். இதெல்லாம் உடஞ்சி தூள் தூளாக போயிருக்கு. மோட்டார் ஒரு சிம்டம்ஸ் ஏதாச்சும் காட்டுது அப்படின்னாவே சர்வீஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா தொந்தரவு கிடையாது. இது எல்லாமே மேக்னெட்டு தான். சேர் எவ்வளோ இருக்குது பாருங்க உள்ள மோட்டாருக்குள்ளே. சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் தொல்லை கிடையாது. ஆனால் இது சர்வீஸ் பண்ணி திரும்பவும் ரிப்பேர் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டாங்கன்னா புது மோட்டர் வாங்கிட்டு போயிடலாம். இங்கே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், தூள் தூளாக பன்னெண்டு மேக்னெட்டில் ஆறு மேக்னெட் வந்து தூள் தூளாக உடஞ்சி போச்சு. ஆறு தான் இருக்குது. இந்த ஆறுக்கு நம்ம ஆர்டர் போட்டு எடுத்து மேக்னெட் பேஸ்ட் பண்ணி ஒட்டி கொடுக்கறத விட புது மோட்டரே வாங்கிக்க சொல்லிடலாம். ஏன்னா இந்த செகண்ட் ஹேண்டு மோட்டார் வந்து வாங்குறது பிரச்சனை கிடையாது. செக் பண்ணி வாங்கினாங்கன்னா ஓகே, அவங்க one and half year one year use பண்ணியிருப்பாங்க. அது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு தெரியாமல் மொத்தமாக போய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் டேமேஜஸ் ஆகும். நிறையவே வேஸ்ட்டு செலவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல். இந்த மோட்டர் பார்த்திங்கன்னா பதினோராயிரமோ பத்தாயிரமோ கொடுத்து வாங்கினார் அவர், சர்வீஸ் கொண்டு வந்தவர். இந்த கண்டிஷனில் இருக்குது. இது ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான். மோட்டாரு பூட்டி அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதான். இல்லை இதுக்கு மேலே பண்ணி கொடுங்க அப்படின்னா பண்ணித்தரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேக்னெட் ஒரு மேக்னெட் ரெண்டு மேக்னெட் உடஞ்சின்னா மோட்டாரோட ஆர்பிஎம் வந்து வேரியேஷன் இருக்கிறதுல நம்ம வந்து செக் பண்ணும்போது ஆர்பிஎம் ஓரளவுக்கு மிஞ்சி போனால் ஒரு பத்து ஆர்பிஎம் பதினஞ்சு ஆர்பிஎம் வேரியேஷன் இருக்கும். ஆறு மேக்னெட் ஏழு மேக்னெட் உடஞ்சிருக்கும் போதெல்லாம் நம்ம போட்டோம்னா ஆர்பிஎம் வேரியேஷன் லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வரல. ஏன்னா கம்பெனி மேக்னெட் அதில் வருது, நம்ம தனியாக போகிறது வந்து மேக்னெட் கம்பெனி மேக்னெட் கிடைக்கிறது கிடையாது. நம்ம தனியாக வாங்கி போடும்போது அந்த அளவுக்கு இதுவாகவும் இருக்கிறதில்ல. அதனால் கஸ்டமர்கிட்ட பேசிவிட்டு புது மோட்டார் வேணால் புது மோட்டார் வாங்கி போட்டுக்கிட்டோம். இது சர்வீஸ் பண்ணுறது பிரயோஜனமே கிடையாது. கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்த்துட்டு இது பண்ணுவோம். மூடி, மதர் போர்டு இது எல்லாமே மாற்றும் போது செலவு ஓவராக போகும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். சர்வீஸ் ஒர்க்கு இதோட நிப்பாட்டுறோம்.